Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்ல ஒரு தெரி மாசான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. rajini சார் இப்போ வந்து பாத்தீங்கன்னா மும்பைக்கு மறுபடியும் கிளம்பியிருக்காரு. ஸோ அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அவர் வீட்டுல வந்து ஒரு பிரஸ் மீட் அட்டன் பண்றாரு. அதுல சூப்பரான விஷயங்கள் நிறைய வந்து பகிர்ந்துட்டு இருக்காரு. என்னன்னாக்கா ஃபர்ஸ்ட் வந்து அவங்க கிட்ட என்ன கேட்டிருக்காங்க, ட்விட்டர்ல வந்து இந்த மாதிரி உங்க ரசிகர் எல்லாமே அடுத்த ஓட்டு ரஜினிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டாக் ட்வீட் பண்ணி ட்ரெண்ட் பண்ணிருக்காங்க வேர்ல்டு வைட்ல. சோ அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க உங்க ஃபேன்ஸுக்கு அப்படின்னு சொல்லும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, என்னோட ரசிகரோட ஆதங்கம் எனக்கு புரியுது, கண்டிப்பா அவங்கள நான் ஏமாத்த மாட்டேன் அப்படின்ற மாதிரி நச்சுன்னு ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு மீடியாஸுக்கெல்லாம். ஏன்னா மீடியாஸ் எல்லாருமே என்ன சொல்லியிருந்தாங்க, rajini சார் அரசியல் வந்து வரமாட்டாரு, சோ அவரோட படங்கள் வரும்போது மட்டும்தான் ஏதாவது ஒரு லைன்ஸ் பேசிட்டு போயிடுவாரு, பட் ஆனா அவர் அரசியல் ஆரம்பிக்கவே மாட்டாரு, இந்த எலெக்ஷன்ல அவர் நிக்கல அப்படின்னு நிறையவே வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. பட் எல்லாருக்கும் நச்சுன்னு ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறமேட்டா என்ன கேட்டிருக்காங்கனாக்கா, இந்த மாதிரி சென்னை சிட்டில ரொம்ப குறைவான வாக்குகள் தான் வந்து விழுந்திருக்கு, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, தொடர்ந்து ஒரு அஞ்சு நாள் விடுமுறை வந்ததுனால நிறைய பேர் வெளியூருக்கு போயிருப்பாங்க, அவங்க சொந்த ஊருக்கு போயிருப்பாங்க, அதனால அவங்க வாக்களிக்காம போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு. சோ அதே மாதிரி அந்த வாக்குச்சாவடி பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவர் கோரிக்கை வச்சிருக்காரு. அடுத்தது என்ன கேட்டிருக்காங்கனாக்கா, இப்ப இந்த எலெக்ஷன்ல இந்த பை எலெக்ஷன் நடந்திருக்கு, அதுக்கப்புறமேட்டா அதுல ரிசல்ட் வரும், அந்த ரிசல்ட் மூலியமா ஏதாவது மாற்றம் ஏற்பட்டு இந்த ஆட்சியை கலைஞ்சி மறுபடியும் சட்டமன்ற தேர்தல் நடந்ததுனாக்கா நீங்க அதில் போட்டியிடுவீங்களா அப்படின்னு கேட்கும்போது rajini சார் சூப்பரா ஒரு பதில் கொடுத்திருந்தாரு. எப்ப வந்தாலும் நான் போட்டியிட தயார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. இதுல இருந்தே நம்ம முடிவு பண்ணிக்கலாம், rajini சார் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னாக்கா ஆட்டத்தை ஆரம்பிக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாரு, எல்லாமே முடிச்சிட்டாரு வேலைகளை. சோ இதுக்கப்புறமாட்டா பதுங்கிட்டாரு, பாயறதுக்கு ரெடி ஆயிட்டாருன்றது நம்ம ஓப்பனா சொல்லலாம் பேட்ட படத்தோட வசனம் மூலியமா. சோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. சோ நமக்கு ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் ஒண்ணு கிடைச்சிருக்கு. இது இல்லாம நம்மளோட நெருங்கிய வட்டாரத்துல இருந்து வந்த தகவல் என்னன்னாக்கா, rajini சார் நேத்திக்கு அந்த வேர்ல்டு வைட்ல பாத்தீங்கன்னாக்கா அந்த ஹேஷ்டேகை பார்த்து ரொம்பவே வந்து சந்தோஷப்பட்டிருக்காரு. எங்க அடுத்த ஓட்டு ரஜினிக்கு அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ட்ரெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு rajini சார் ரொம்பவே உற்சாகம் அடைஞ்சிருந்தாராம். சோ அவரோட முக்கியமான நிர்வாகிகள் எல்லாம் கூட்டு, அவருக்கு ரொம்ப நெருக்கமானவங்க எல்லாம் கூட்டு களத்துல உடனே இறங்கி ரொம்ப உற்சாகமா வேலை செய்யுங்க, சீக்கிரமா நம்ம வந்து ஆரம்பிச்சிடலாம் அரசியல அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு. அதே மாரி அரசியல் கட்சிக்கான சின்னம், அரசியல் கட்சிக்கான அந்த கொடி எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ப்ரிப்பேர் பண்ணி எல்லாமே வந்து முழுமையா முடிக்க சொல்லி வந்து உத்தரவு கொடுத்திருக்காரு. சோ இப்ப அவர் வந்து மறுபடியும் இப்ப தர்பார் படத்தோட ஷூட்டிங்ல கலந்து போயிருக்காரு. ரெண்டு மாசம் கழிச்சு தான் மறுபடியும் ரிட்டர்ன் வருவார். அதுக்குள்ளார ஒரு சில அஜெண்டா எல்லாம் கொடுத்திருக்காங்க. சோ முக்கியமான அந்த மன்றத்துல இருக்க நிர்வாகிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய அஜெண்டாவும் கொடுத்திருக்காரு. சோ rajini சார் அவரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப குஷியா இருக்காரு, ரொம்பவே எனர்ஜியா இருக்காரு நேத்திக்கு அந்த ஒரே நாள்ல நடந்த அந்த வித்தியாசத்தை பார்த்து. ஏன்னா எலெக்ஷன் நடந்த அடுத்த ஒரு சில மணி நேரத்துல இந்த அளவுக்கு இந்தியா வைஸ்ல வேர்ல்டு வைட்ல ட்ரெண்டிங் பண்றானாக்கா எந்த அளவுக்கு மக்கள் வந்து ஒரு நல்ல தலைவனுக்காக ஏங்கி போயிருக்காங்க, எந்த அளவுக்கு அவங்களோட விருப்தியை காட்டுது, அவங்களுடைய அந்த ஏமாற்றத்தை காட்டுறதுன்றது நல்லாவே தெரியுது. சோ இதுதான் வந்து rajini சாருக்கு ரொம்பவே வந்து உத்வேகத்தை கொடுத்திருக்கு. இப்ப பாத்தீங்கன்னாக்கா rajini சார் ரொம்பவே வந்து உற்சாகம் அடைந்து இப்ப அடுத்தடுத்த வேலைகளை வந்து இறக்கி விட்டுருக்காரு அவங்களோட மன்றத்துல. சோ எந்த அளவுக்கு நீங்க ஆர்வமா இருக்கீங்க rajini சாரோட அந்த அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டுக்காக, அவரோட அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆரம்பிக்கிற அந்த நாளுக்காக எந்த அளவுக்கு நீங்க எக்ஸைட்டிங்கா காத்து இருக்கீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.